மாமன்கள் போட்டிருக்கீங்க, தாய் மாமன்கள், சித்தப்பாக்கள், பெரியப்பாக்கள், அண்ணன்கள், தம்பிகள் எல்லாம் போட்டிருப்பீங்க.
மாமன்கள், ஆமா ஆமா, சித்தப்பாக்கள், தாத்தாக்கள், பாட்டிகள், ஆமா ஆமா, போட்டிருப்போம்.
போடக்கூடாது.
அப்ப அதுக்கெல்லாம் பன்மையான சொற்கள் என்னென்ன?
ஆண்கள் சொல்லக்கூடாது, பெண்கள் சொல்லக்கூடாது, குழந்தைகள் சொல்லக்கூடாது, அவ்வளவுதான்.
ம். காவலர்,
பெண் காவலர் ஆண் காவலர் போட தேவையில்லை.
காவலர்,
காவலர் இப்ப தேன்மொழி அவர்கள் காவலர், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். பெண் காவலர், மகளிர் போட முடியாதுல்ல, காவாலின்னு ஆயிரும்.
நீ இப்ப காவலின்னு போடுவீங்களா? காவலர் அப்புறம் 1000 ரூபாய்.
குதிரை அப்ப சொல்லக்கூடாது.
ஏன் பேர் வந்துச்சு? அலங்காரம் இருக்கு. அலங்காரம் பேர் நம்ம சொல்ல
அலங்காரம் குறித்த பொருள் வருதான்னு பார்ப்போம்.
வரலையே சொல்றீங்கல்ல.
புரியுது.
விளம்பரம், விளம்பரம் ஏன் பேர் வந்துச்சு?
ஆமா ஆமா, பரவாயில்ல.
வழி பாடுங்கிற பாடுனா என்ன தெரியுமா பொருள்? கல்லூரி வாகனம், பள்ளி வாகனம்லாம் போடுறாங்களே, தப்புங்க.
கல்லூரி. ஆமா. ஐயோ, என்னங்கய்யா சொல்லி போட்டீங்க? அது
கல்லூரி வாகனம், பள்ளி வாகனம்லாம் போடுறாங்களே, வாகனங்கிற சொல்லு யாருக்கு பயன்படும் அப்படின்னா மழலைகள், குழந்தைகள் என்பது சரியா?
சரிதானங்கய்யா.
ஒரு பலகை ஒன்று பார்த்தேன், அதில் வந்து குழந்தைகள் காப்பகம் போட்டிருக்காங்க, குழந்தைகள் பிரிவுலாம் போட்டிருப்பாங்க.
பழகம். ஓகே.
மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பிரிவுன்னு போட்டிருப்பாங்க, குழந்தைகள் காப்பகம்லாம் போட்டிருப்பாங்க, குழந்தைகள் பள்ளிக்கூடம் அதெல்லாம் போட்டிருப்பாங்க,
குழந்தைகள் பிரிவு. ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ மழலைகள் பள்ளி.
மழலைகள் பள்ளிக்கூடம்லாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ இந்த மழலைகள் குழந்தைகள் என்பது சரியா?
சரிதானங்கய்யா. பன்மை சரிதான்.
பன்மை.
ஆ
இப்போ ஆடு அது ஒருமை, அதற்கு பன்மை
ஆமா. ஆடுகள்,
ஆடுகள். மாடு அதற்கு பன்மை மாடுகள்.
மாடுகள்.
இப்போ ஆடுங்கிறது உயர்திணையா அக்கிரணையா?
உயர்திணை அக்ரிணைனா அக்ரிணை.
அருமை. ஏன் அக்கிரிணை
அக்ரிணை ஏன்னா அதுக்கு வந்து அந்த அறிவு அதிகமா இருக்கிறது, அதாவது மனுஷங்க மட்டும்தான் உயர்திணை.
இல்லை? மனுஷங்க மட்டும் உயர்திணை. ஆனால் மனுஷங்க உயர்திணையா இருந்தாலும் அவன் அக்கிரிணத்தை செயல்படுறான். அப்போ அது வேற கணக்கு. மனுஷங்களுக்கு மட்டும் வெட்டிட்டு தர்றாங்களே.
அது சரி, அது சரி. ஆமா ஆமா.
எத்தனை இந்த காஷ்மீர் தீவிரவாதிகளாம் போட்டு சுற்றுலா வந்த பையனையில போட்டு கொன்னாங்க இல்லை?
கொண்டுட்டாங்க.
இப்போ அவன் மனுஷனா?
அதான் அதான். இல்லை, அவங்க எல்லாம் அக்ரிணை தான்.
அப்போ அக்கிரிணை தானே. இப்போ அப்போ பகுத்தறிவு சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள் நம்ம உயர்திணையா இருக்கிறாங்க.
ஆமா ஆமா. உயர்திணையெல்லாம் இருக்கு. ஆமா.
இப்போ தெய்வம், மனிதர், வணிகர் இவரெல்லாம் உயர்திணை சேர்ந்தவர்கள்.
மனிதர் உயர்திணை
அதாவது எவையெல்லாம் சிந்திக்கிறானோ அவன் உயர்திணை.
சிந்திக்கிறான், உயர்திணை.
இப்போ மாடு போய்கிட்டு இருக்கு, நடு சாலையில் போய்கிட்டு இருக்குது, பின்னால் ஒரு பேருந்து ஒளி எழுப்புறாங்க, அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்.
போயிட்டு இருக்கு, வழி எழுப்புறாங்க, அது பாட்டு போயிட்டு இருக்கு.
ஏன்னா அது பின்னால் வர்றது எதுவும் தெரியாது.
தெரியாது
அது சிந்தி பின்னால் ஒரு பேருந்து ஒன்று வருது அப்படிங்கிறது அது தெரியாது.
தெரியாது.
அது பாட்டுக்கு இருந்துச்சு, அது பாட்டு போயிட்டு இருக்கும்.
ஆமா ஆமா
அப்போ சொல்லுவாங்க, ஏன்னா மாடு மாதிரி போகிறான் பாரு.
ஆமா ஆமா.
அப்போ சொல்லுவாங்க.
கொஞ்சம் கூட உணர்ச்சியே இல்லாம இருக்கு.
அப்போ ஆமாம், அப்போ மாடு என்பது என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து அக்ரிணியில் வரக்கூடியது.
அக்ரிணை. ஆமா.
அப்போ குழந்தைகள் சொல்லலாமா?
ம்.
இப்போ குழந்தைங்கிறது குழந்தைகள், இப்போ குழந்தைங்கிறது ஒருமை, குழந்தைகளுக்கு பன்மை அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம்.
குழந்தையோட பன்மை குழந்தைகள். ஆமா. ஓ, ஆண் ஒருமை.
இப்போ ஆண்கிறது என்னது? ஒருமை. அதை பன்மையாக்குடா?
ஆண்கள்.
ஆமா. பெண்ணுங்கிறது ஒருமை,
பன்மை வந்து பெண்கள்.
பெண்கள்.
ஆ
இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, கல் விகுதின்னு ஒன்று இருக்குது, விகுதி ஒன்று இருக்குது.
ஆ. கல் விகுதி. ஓகே, கல் விகுதி.
தொல்காப்பியத்துல ஒரு விதி நூற்பா சொல்றாங்க, கல்லோடு சிவனும் அவ்வியர் பெயரே,
ஆ. கல்லோடு சிவனும் அவ்வியர் பெயர்.
அவ்வியர் பெயர் கொள்வழி உடைய பலவரி சொற்கே அப்படின்னு சொல்லி அது நூற்பா ஒன்று இருக்குது.
ஓகே.
கல்லோடு சிவனும் அவ்வியர் பெயரே கொள்வழி உடைய பலவரி சொற்கே அப்படின்னு சொல்லி ஒரு தொல்காப்பியத்துல ஒரு விதி ஒன்று வருது, நூற்பா ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
இந்த நூற்பா என்ன சொல்ல வருது அப்படின்னா, எதெல்லாம் அக்கிரணியா இருக்கோ அதற்கு மட்டும்தான் கல்விகுதி வரும்.
ம். அப்படியா? ஓகே.
மற்ற எதுக்குமே இப்ப மனிதர்கள் சொல்லக்கூடாது, தவறு.
தவறு. ஐயோ. ஓ.
அப்புறம் மாந்தர்கள், தமிழர்கள்,
ஆ. ஓகே, சரி. ஆ. அப்போ மனிதருங்கிறதே பன்மை.
தமிழர் சரி, மனிதர்கள் பன்மை தானே.
ஆ, சரி சரி சரி.
இப்ப மாணவர் அப்படிங்கிற பன்மை தானே, மாணவர்கள் பொறுத்தவில்லை, மாணவர் பன்மை.
மாணவர் பன்மைதான்.
ஏன் பன்மை அப்படின்னா, அர் ஆர், இர் ஈர், மார், இந்த ஐந்து வகையான பலர்பால் விகுதி ஒன்று இருக்குது.
ஓகே. ஆ. அர் ஆர். ஆ. இர் ஏர் மார். பலர்பால் விகுதி. ஓகே.
இப்ப நடந்தீர், நடந்தீர்கள் போட தேவையில்லை, சென்றீர்கள் போட தேவையில்லை, சென்றீர்.
ம். ஓ ஓ. சென்றீர். ஓகே. அதுவும் அதுவும் ஒரே மீனிங் தான்.
பாரதியாரோட 8 திக்கும் பல செல்வங்கள் கொண்டு வந்து சேர்ப்பீர் அப்படிம்பாரு.
சரி சரி. ஓ,
அப்ப ஈருங்கிறது பலர்பால் விகுதியில் வரக்கூடிய ஒன்று.
சரி.
இப்ப இன்னொரு விஷயம் கேட்கிற போல, திருமண அழைப்புகள்ல நீங்க என்ன தெரியுமா போட்டிருப்பீங்க?
சொல்லுங்க. திருமண அழைப்பிதழ்ல. ம்.
மாமன்கள் போட்டிருக்கீங்க, தாய் மாமன்கள், சித்தப்பாக்கள், பெரியப்பாக்கள், அண்ணன்கள், தம்பிகள் எல்லாம் போட்டிருப்பீங்க.
ஆ, மாமன்கள். ஆமாம் ஆமாம். சித்தப்பாக்கள், தாத்தாக்கள், பாட்டிகள். ஏ ஆமாம் ஆமாம். போட்டிருப்போம்.
போடக்கூடாது.
அப்போ அதுக்கெல்லாம் பன்மையான சொற்கள் என்னென்ன?
சொல்ல போறேன் என்ன அப்படின்னா, பன்மையான சொல் என்ன வரும் அப்படின்னா, அர் ஆர், இர் ஏர், ஓர்,
ஓகே, சொல்லுங்க. ம். அர் ஆர். ஓகே. ஓர்.
மார், இதெல்லாம் வந்து பன்மை விதியில வரக்கூடிய ஒன்று.
மார். பன்மை விகுதி.
இப்ப பாருங்களேன், இப்ப ஆணுக்கு என்ன சொன்னோம்?
சொல்லுங்க.
ஆண்கள் சொன்னோம்ல, ஆணுக்கு பன்மை ஆடவர்,
ஆண்கள். ஆ. ஓகே. ஆடவர். ஓ, ஆடவருங்கிறது பன்மை.
பன்மை.
துணிக்கடையில் ஆடவர் பிரிவு. ஓகே.
ஆடவர் ஆடையகம்.
சரி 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 சரி. ஓகே.
அதே மாதிரி பெண், அதற்கு பன்மை பெண்டிர்.
ஆ. பெண். மகளிரோ? பெண்டிரா?
இப்ப இர், நான் சொல்லிடல, இர் ஈர் அர் ஆர் மார் வருதா?
பெண்டிர். ஆ, சரி சரி சரி. பெண்டிர். ஆ ஆ.
அப்ப அந்த மாதிரியான வரக்கூடியதுல மகளிர் பன்மை, அழகான தமிழ் சொல்.
ஐயா, மகளிர்ன்றது பன்மை தானே? Okay okay. ஆ.
மகள் கூட்டல் ஈர் மகளிர்,
மகள். ஓ ஓ ஓ ஓ. மகள் ஒன்று, மகளிர் பன்மை.
பன்மை மகளிர்.
சரி.
இப்ப ஆண்கள் சொல்லக்கூடாது, பெண்கள் சொல்லக்கூடாது, குழந்தைகள் சொல்லக்கூடாது, குழந்தையர்.
ம் ம். அப்போ அதுக்கு குழந்தையர். ஓ my காட். ஓகேங்க.
அப்ப குழந்தையர் குழந்தைகள் சொல்றோம், குழந்தைங்கிறது ஒருமை, அதை பன்மையாக்கணும் குழந்தையர்.
ஓகே. குழந்தையர்.
அப்ப குழந்தையர் காப்பகம்.
குழந்தையர். ஓகே.
இப்ப மழலையர் பள்ளி,
மழலையர் பள்ளி சரியானது. சரி சரி சரி.
மழலைகள் பள்ளின்னு சொல்வதை காட்டிலும் மழலையர் பள்ளி.
பொருந்தது.
அப்ப குழந்தைகள் சொல்லக்கூடாது, குழந்தைமார் போடலாம் போடலாம்.
ஓகே. ம் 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 ம். குழந்தைமார். சரி சரி.
இப்ப தாய்மார்களே பெரியோர்களே சொல்றீங்கன்னு சொல்லக்கூடாது, பெரியோரே தாய்மாரே.
ஆ ஓகே. ஆ. ஓ ஓ, தாய்மாரேன்றதுலயே பன்மை வந்துருது.
பன்மை வந்துருது, தேவையில்லை.
இன்னொரு கல் தேவையில்ல. ஓகே.
வாங்கய்யா, ஐயா வாங்க வாங்க.
ஐயா இப்போதான் ரெஜிஸ்டர் பண்ணேன் உங்க இந்த 11ஆம் வகுப்பு.
ஆமா
இப்போதான் உங்க வகுப்பு வந்துருச்சு.
அப்படிங்களா? சரி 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 சரி.
ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெசேஜ் அது வந்துடும்ல.
ஆமா வந்துடும், அந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன் அந்த மாதிரி.
ம்.
ஆமா ஆமா.
ஐயா, என் பேர் சண்முகநாதன். நான் தங்களின் 11 வகுப்பு.
சண்முகநாதன், அருமை அருமை அருமை. கதிர்வேல் ஐயா.
எனக்கும் அந்த பேர்
சரி பரவாயில்ல, வாங்க. ஆ
ஐயா, உங்க பேர் கதிர்வேலன் கதிரவன் கதிர்வேலைங்க.
கதிரவன் கதிரவன் பரவாயில்ல, போ, இல்லை எல்லாம் ஒண்ணுதானே. கதிர்வேல் என்றாலும் முருகனை குறிக்கும்.
இப்போதான் உங்களை பார்க்க முடியுது.
அப்படிங்களா? சரி, அப்படிங்களா?
ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கேன் நான்.
சரி.
நீங்க அந்த ஃப்ளெக்ஸ் பேனர்ல எல்லாம் பிழை திருத்தம் பண்ணுவீங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
எனக்கும் நிறைய சந்தேகம் இருக்குதுல்ல.
ம்
இப்போ இந்த நிறைய பேர் ஏன் மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்றாங்கன்றது தெரியல.
சரி.
நீங்க இவ்வளவு தூரம் நீங்க ஒவ்வொரு விஷயமும் எடுத்து எடுத்து செய்யும் போது அதுல மெனக்கெடலே இல்லை உங்கள்கிட்ட. இப்போ அதை எடுத்து வலைத்தளத்தை போட்டாலுமே அது தானா அதை பிழை திருத்தி கொடுத்துருது.
ம்
ஆனா அதையுமே அது முன்னெடுத்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஃப்ளெக்ஸ்ல ஏதோ ஏனோ தானோன்னு போட்டுடுறாங்க. அது அது ஏன்றது தெரிய மாட்டேங்குது.
நடக்க முடியாது, நல்லது நடக்க முடியாது. 2 வருஷம் தான், ரெண்டே ரெண்டு வருடங்களில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெயர் பலகைகளும் தமிழில் வரும். அனைத்து பெயர் பலகையிலும் எந்த பிழைகளும் வராது.
ம்.
ஏன்னா ஆங்காங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் என்ன செய்றாங்க, நமக்கு அனுப்பி வைக்கிற கேட்குறாங்க,
ம்.
ஓ
ஐயா உச்சி வருமா வராதா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, நான் தமிழ் பேரை மாற்றணும்னு நினைக்கிறேன், வெல்டிங் ஒர்க் அப்படின்னு இருக்கு, அதை நான் என் பட்டறை வச்சிருக்கேன், அதுக்கு என்ன தமிழ் பேர் சொல்லுங்க, இந்த
ஓகே. சரி சரி
ஆ.
மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறேன்.
சரி.
ஏதோ ஒரு விழிப்புணர்வை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ, அது
நான் பெரிய வாரத்தில் தான் பூச்சி வரல, ஒரு சாமியாரெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு தமிழ் சாதாரண ஒரு தமிழ் வாத்தியார்.
ஆமாங்க. இல்லைங்க.
ஏதோ ஒரு மெனக்கெட்டு செய்யும் போது மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர்றோம்ல, அதுக்காக இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பா.
அதனால தான் பார்க்குறது. சரி, நம்ம அப்படி இல்லைங்க, நம்ம கதைக்கு வருவோம்.
கண்டிப்பாங்க.
அப்படி கேளுங்க நீங்களும்.
நான் கேட்குறேன்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மழலைகள், அதே மாதிரி கல்யாண பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா மாமன்கள் இதெல்லாம் போட்டிருப்பாங்க.
ம். ஓகே.
மாமன்கள் போடக்கூடாது, மாமன்மார், தாய் மாமன்மார், சித்தப்பா மார், பெரியப்பா மார், மார்கிற பன்மை.
ஓ, மகன்மார். ஓகே. சரி சரி. ஓ ஓ, மார்ன்றது பன்மை. சரி சரி.
இப்போ குருமார்கள் அப்படிங்கிறாங்க, குருமார் அவ்வளவுதான்.
ஓ, குருமார். அவ்வளவுதான். ஓகே.
குருமார்கள் போட்டீங்கன்னா இங்கே குருமார்கள் உயர்திணை, உயர்திணை சொல்லுக்கு அடுத்து என்ன செய்யக்கூடாது, கல்விதி வரக்கூடாது.
உயர்திணை. கல் வந்து அக்ரிணையை குறிக்கிறதுனால பன்மை சொல்.
அக்கிரணைக்கு மட்டும்தான் அது வரணும்.
ஓ
கல்லோடு சிவனும் அவ்வியற் பெயரே.
ஓகே.
அப்ப கல்லுங்கிற சொல்லி எங்க வரோம்னா அக்ரணி சொற்களுக்கு மட்டும்தான் கல்வதி வரணும், மற்ற எதுக்குமே வரக்கூடாதுங்கிறது விதி.
ஓ, உயர்திணையோட எந்த பன்மைக்குமே கல் வரக்கூடாது.
எந்த பன்மைக்கும் வராது. ஆனா விரவு சொல்லுன்னு சொல்றாங்க, அதுக்கு பேரு விரவி வரக்கூடிய சொற்கள்.
ஆசிரியர். ஓ, விரவி வரக்கூடிய சொல்.
விரவினா பரவி வரக்கூடிய சொற்கள்.
ம் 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 ம்.
பரவி வந்ததன் காரணமாக அதை ஏற்றுக்கொண்டதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
அவ்வளவுதான். ஓ, தவறுதான்.
ஆனா இலக்கண பிழையானது
ஓகே. ஓட்டுநர்கள்.
சொல்லக்கூடாது.
அப்போ ஓட்டுநருக்கான பன்மை
ஓட்டுநர்,
ஓட்டுநரே.
ஓட்டுநர் அவன். சில ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு.
ஓகே.
சில விகுதிகளுக்கு பால்பகா பெயராகவே இருக்குது. சில இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பலர்பாலை சொல்லவே கூடாது.
ஓ ஓ
ஒரு இது வந்து பலர்பாலே ஆயிருப்ப. இப்ப சுகந்தி ஆசிரியைன்னு போடுவாங்க, போடக்கூடாது.
ஆ, ஆசிரியை தவறு.
ஆசிரியர், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அவர் ஆசிரியர் தான்.
ஆ,
ஆசிரியர் என்பது என்ன ஆகும் அப்படின்னா அது பால்பகா பெயர்ல வரக்கூடிய ஒன்று.
பால் பகா பெயர்.
பகா பெயர்கள், பெயர்கள் அந்த பாலை வந்து பகுக்க கூடாது,
பால் பகா பெயர்கள். ஓகே. ஓ, சரி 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 சரி. அப்போ காவலர்.
அவ்வளவுதான். பெண் காவலர் ஆண் காவலர் போட தேவையில்லை.
காவலர்
காவலர் இப்ப தேன்மொழி அவர்கள் காவலர், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். பெண் காவலர், மகளிர் போட முடியாதுல்ல.
நீ இப்ப காவலின்னு போடுவீங்களா?
காவாலின்னு ஆயிரும்.
காவலர் அப்புறம் ஆயிரம் ரூபாய் அப்புறம் சொல்லக்கூடாது.
ஆமா.
காவலர் அப்படிங்கிறது வந்து காவலின்னு போடக்கூடாது. இப்ப காவலர் அப்படிங்கிறது பால்பகா பெயர், அது உயர்நிலைக்கு உள்ளது, அவ்வளவுதான்.
ஆ, ஓகே, புரியுது.
அப்ப அந்த அடிப்படையில
ஓ, பால் பகா பெயர் சொல்லுக்கு ஒரு பட்டியல் இருக்கு.
இருக்கு.
சரி.
ஆசிரியர், மாணவர், ஆசிரியர், மாணவர், உறுப்பினர், உறுப்பினர்கள் போட தேவையில்லை.
ம் ம் ம். உறுப்பினர். அப்படி.
உறுப்பினர், ஆட்டோ ஓட்டுநர், ஆட்டோ ஓட்டுநர்கள் போட தேவையில்லை.
ஓ, உறுப்பினர். ஆ. ஓ,
ஆட்டோ ஓட்டுநர்ல எந்த சொல்லி எத்தனை சொல்லி நான் போடுவீங்க? ஓட்டுநர்
அந்த நகத்துக்கு வர்ற நாவா?
தன்னகரம் சொல்றாங்க பேரு.
தன்னகரம் அது. சாரி.
தன்னகரம் மட்டும் வரணும்.
ஓ,
ஏன் வரணும் அப்படின்னா ஓட்டும் நபர் ஓட்டுநர்
ஓகே. ரெண்டு சொல்லி நான் போட மாட்டாங்க. அதே மாதிரி அனுப்புனருக்குமே இந்த தன்னகரம் அதுக்கு பேரு.
போடக்கூடாது. அப்ப தன்னகரனாவே வரணும். அப்ப ஓட்டுநர், ஓட்டும் நபர், அனுப்பும் நபர், பெறும் நபர், நபர் நபர்னு வருது பார்த்தீங்களா?
ஓகே. ம்.
நபருக்கு நபர் சொல்ல கிடையாது,
ஓகே ஓகே ஓகே. நபர் குறிக்கிற எல்லா நருமே இந்த தன்னகரம் தான்.
தன்னகரனாவே வரணும். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது உறுப்பினருக்கு ரெண்டு சொல்லி நான் போடுறேன்.
சரி சரி. ஆ.
ஏன் தெரியுமா?
ஏன் ஏன்?
ஏன் சொல்லுவேன்? உறுப்பினர்கள் பல பேரை சேர்ந்தவங்க, பல பேரை சேர்ந்தா ரெண்டு சொல்லி நான் வரணும்.
சரி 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 சரி. ஓ, அது பன்மையும் குறிக்குது, ஒருமையும் குறிக்குதுங்கிற காரணத்தினால.
புரியுது? இப்ப ஓட்டுநர் அப்படின்னா அது பலர் பலத்தையும் குறிக்கும்.
ஆ
ஆனா ஆட்டோவை ஓட்டுறது ஒரு ஆள் தானே ஓட்டுறாரு, பேருந்தை ஓட்டுற ஒரு ஆள் தானே ஓட்டுறாரு.
ஆ, ஒரு ஆள் தான் ஓட்டுறாரு. ஆமா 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 ஆமா. சரி சரி. ஒரு நேரத்துல.
ஒரு நேரத்துல இப்ப பேருந்து இயக்குறது யாரு?
ஆ,
ரெண்டு பேரை இயக்குறாங்க.
இல்ல இல்ல, ஒரு
ஆட்டோல ஏறி ரெண்டு ஓட்டுநரா உட்காந்துருக்காங்க, ஒரு ஆள் தானே ஓட்டுறாரு.
இல்ல இல்ல இல்ல. ஆமா ஆமா.
அப்ப ஒரு ஆள் ஓட்டுனா தன்னகரம் போட்டு ஓட்டுநர் போடணும்.
சரிங்க.
ரெண்டு சொல்லி நான் போடுறதுக்குன்னா உறுப்பினர் போடணும்.
ஓகே.
ரெண்டு சொல்லி பல பேர் சேர்ந்துருக்கோம், உறுப்பினர்கள் சங்கம் போடுறாங்க.
ம்.
உறுப்பினர் சங்கம்னு போட்டாலே போதுமானது, உறுப்பினர்களும் போட தேவை.
சரிதான். Okay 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 okay.
அப்ப இந்த மாதிரியான சொற்கள் வந்து கல்வி எங்கெங்கெல்லாம் வரணும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான விதிமுறைகள்லாம் நிறைய இருக்குது.
ம். ம். ம்.
அதையெல்லாம் தாண்டி நம்ம போகணும்.
ம்.
எந்த ஒரு சொல்லாக இருந்தாலும் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது.
ஓ!
எல்லா சொல்லும் ஒரு பொருள் இருக்கும்.
ஓகே.
பொருள் இல்லாத சொற்கள் எதுவுமே கிடையாது.
சரிங்க.
இப்போ ஒரு பொருள் இல்லை, அது பொருள் கிடையாது, அதுக்குரிய இலக்கணம் வச்சிருக்கான், இடுவுரி பெயர்னு வச்சிருக்கான்.
ம். ம். ஓ! ஓ! சரி, சரி.
இப்போ கல் மண் மரம் இதெல்லாம் வந்து இடுவுரி பெயர்.
ஆ.
இப்போ கல்லுங்கிற சொல்றீங்க, கல்லுங்கிற ஏதாவது பொருள் இருக்கா?
ஓ! இல்ல அது பெயர்.
அவ்வளோதான்.
ஓ!
மண்ணுங்கிற பொருள் கிடையாது, மரம்ங்கிற பொருள் கிடையாது.
இல்ல பெயர் தான். ஆ. ஓகே.
இப்போ குதிரை ஏன் பேர் வந்துச்சு?
ஆ.
குதித்து ஓடுவதால் குதிரை. காரணம் சொல்றீங்களா?
ஓகே. ஓ!
பறப்பதால் பறவை.
ஓ! சரி, சரி, சரி.
இப்போ சன்னல் இருக்குல்ல, சன்னல், சன்னல் நம்ம சொல்ல,
சன்னல்.
சாளரம்
சாளரம் தானே.
சாளரம் நம்ம சொல்ல, அதுவும் இல்லை.
ஓ! அதுவும் இல்லைங்களே! அப்போ
சாளரம் என்பது தமிழ் சொல் கிடையாது,
ஓ! ஜன்னல்ங்கிறது
தமிழ் சொல் கிடையாது. அதுக்கு என்ன தமிழ் சொல் அப்படின்னா காலதர்.
ஆ. கால காலதர்.
காலதர், கால போட்டு தா போட்டு இரு, காலதர்.
காலதர்.
குண்டுலா போடணும், மேல் நோக்கு நகரம் லா போடணும்.
ஓகே, ஓகே. ம், ம், ம்.
காலதர் போட்டோம்னா கால் கூட்டல் அதர்.
ஓகே.
கால்னா காற்று,
கால்னா காற்று.
அதர்னா வழி,
ஓகே.
காற்றுக்கான வழி,
காற்று செல்லக்கூடிய வழி காலதர்.
ம்.
இப்ப அந்த அதர்ங்கிறத வச்சு திருக்குறள் ஒன்று இருக்குது, ஆக்கம் அதர்வனாய் செல்லும், அசைவிலா ஊக்கமுடையான் உடை.
காலதர். ஆ. ஆக்கம். அதர்வினாய் செல்லும். ஆமாங்கய்யா.
அப்ப அதர்னா ஆக்கம் வந்து வழிகட்டி செல்லுங்கிறான். அப்ப அதர் என்றால் வழிங்கிற பொருளை குறிக்கும்.
ஆ. ஓகே.
அப்ப கால் கூட்டல் அதர் காலதர்.
காலதர் வழி.
அப்ப காலதர் இல்லாட்டி பலகணின்னு சொல்லுவாங்க. பலகையால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அணி பலகணி.
அணி பலகணி. ஓ!
பலகணின்னா பலகையால் செய்யக்கூட ஒரு சன்னலை குறிக்கக்கூடியது.
சரி, சரி, சரி.
சன்னல் ஜன்னல் அப்படிலாம் கொண்டு விட்டாங்க.
ஆ.
அது வடமொழி சொல்.
வடமொழி சொல்.
இப்ப பிறமொழி சொற்களுக்கு நம்முடைய சொற்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு, வேறுபாடு இருக்கு.
ம்.
என்ன வேறுபாடு அப்படின்னா, நம்முடைய சொற்களை பிரித்தால் பொருள் இருக்கும், மற்ற சொற்களை பிரித்தால் பொருள் இருக்காது.
என்ன? ஆ. ஓகே. ஓஹோ!
இதுதான் நம்முடைய தமிழ் சொல்லுக்கும் பிற மொழி சொற்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா
என்ன அழகு
ம்.
இதே வேறுபாடுன்னா இது.
ம், ம், ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, அலங்காரம் இருக்கு.
ம்.
அலங்காரம் நம்ம சொல்ல
அலங்காரம் பிரித்த பொருள் வருதான்னு பார்ப்போம்.
வரலையே.
வரல.
ஒப்பனை
ஒப்பனை, ஒப்பிட்டு சொல்லுதல், உங்க முகத்தை ஒப்பிடுதல், இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், ஒப்பிட்டு சொல்லுவது, ஒப்பிட்டு சொல்லுவதால் அது ஒப்பனை என்று பெயர்.
ஆ. ஓகே. ஆ. ம், ம், ம். ஒப்பனை.
இப்போ அலங்காரத்துக்கு அலங்கு என்ன அலங்கு போட்டு மனசை போட்டு கலங்கு, இது
ஆ. ஸோ அதில் பொருள் இல்லை. அது நம்ம தமிழ் சொல் இல்லை.
வராது, கிடையாது. இப்போ ஆராதனைங்கிறீங்க, ஆராதனைங்கிற என்ன சொல்லு?
ஆ.
வடமொழி சொல்லுவேன்.
வடமொழி சொல்ல.
ஆராதனைக்கு தமிழ் சொல் வேண்டுதல், வழிபாடு,
வேண்டுதல்.
எதுக்கு?
வழிபாடு, ஆராதனை, வழிபாடு.
எந்த சொல்லுக்கு? ஆராதனை, வழிபாடு. ஓகே.
இப்ப ஆராதனை, அபிஷேக ஆராதனை சொல்றாங்க, தீப ஆராதனை.
தீபாராதனை. ஆமா.
தீபம் கூட சொல் கிடையாது.
தீபம் நம்ம சொல்லுவோம். அப்போ விளக்கு.
ஆமா, விளக்கு,
ஆ.
விளக்குவதால் விளக்கு,
ஓகே.
ஓகே ஓகே. ஆ விளக்கு.
அந்த இருளை விளக்குவதால் அந்த விளக்குங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு விஷயம் இருக்கு. பொதுநகர லா போட்டு விளக்குனா விள அப்படின்னாலும் விளம்புதல், பரவுதல்ங்கிற பொருளை குறிக்கும்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
விளம்புதல். இப்போ விளம்பரம் சொல்றீங்கல்ல, விளம்பரம் விளம்பரம் ஏன் பேர் வந்துச்சு?
ஆ ஆ ஆ புரியுது. ஆமாம் ஆமாம், பரவுதல். ஓகே. பரவு.
விளம்புதல்,
ம். சொல்றது, தெரியப்படுத்துதல்.
தெரியப்படுத்துறது.
ஓகே ஓகே ஓகே.
விளம்புவதால் அது விளம்பரம், சரிங்களா?
புரியுதுங்க.
அந்த மாதிரியான சொற்கள் வருகின்ற பொழுது ஏகப்பட்ட சொற்கள் வந்து வடமொழி சொற்களோட கலந்து படிக்கிட்டு
ஆ உள்ள கலந்து. ஓகே.
இப்போ அபிஷேக ஆராதனை, ஆராதனைனா வழிபாடு.
ம்.
வழிபாடு ஏன் பேர் இருந்துச்சுன்னா வழி வழியாக தொன்று தொற்றாக வழிபட்டு வரக்கூடிய ஒரு தன்மை, அதே வழிபாடு.
ஓ சரி சரி சரி.
நான் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறேன். வழி பாடுங்கிறேன்.
ஆ ம்.
பாடுனா என்ன தெரியுமா பொருள்? பாடுனா உழைப்பு என்று பொருள்படும். நீ உடனே பாடுனா நான் படுற பாடுபடுகிறல்ல, பாடு என்றால் உழைப்பு.
ஓ ஆ பாடுபடு. ஆ, பழைய காலத்து.
நான் படாத பாடுபடுறேன்.
ஆ ஆ ஓகே. ரைட்டுங்க.
அப்ப படாத பாடுபடுறேன்னா பாடு என்றதுல உழைப்பு, பாடுனா பாட்டு படிக்கிறது கிடையாது.
இல்லை. ஓகே.
இப்போ வழிபாடுனா வழியை படுதல், பாடுதல், அந்த வழியை பின்பற்றி நடத்தல் அப்படின்னு பொருள்.
பாடு. ஆ ஆ சரி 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 சரி.
அப்போ எவ்வளவு செய்திகளை நம்ம வந்து உள்வாங்கிக்கிட்டு இருக்கோம் பாருங்களா.
உண்மையில உண்மையிலைங்கய்யா. கண்டிப்பா.
இப்போ அந்த அடிப்படையில் ஒவ்வொரு சொற்களும் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே.
ஓகே.
இப்போ குதிப்பதால் குதிரைங்கிறோம், பறப்பதால் பறவைங்கிறோம்.
ஆ காரண பெயர்.
இது காரண பெயர். அதிலே காரண பெயர்ல ஏகப்பட்ட பெயர்கள் இருக்குது.
ம்.
சிறப்பு காரண பெயர், இடுகுறி காரண பெயர், இடுகுறி பொது பெயர், இந்த மாதிரியான ஏகப்பட்ட இதெல்லாம் இருக்குது.
ஆ ஓ பிரிவுகள் இருக்கு.
நிறையா இலக்கணங்களை படித்தோம்னா இலக்கண பிழை இல்லாமல் எழுதுவதற்கும் பேசுவதற்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கலாம்.
சரி சரிங்க. கண்டிப்பாங்க.
அதை நம்ம முறைப்படி செஞ்சோம்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாங்க. உங்கள் அறப்பணி தொடரட்டுங்கய்யா.
உங்களுடைய பணி தொடரணும், என்னுடைய பணி தொடரணுமா?
உங்க பணி தொடரணுங்க.
சரி, உங்களுடைய படிப்பு நன்றாக தொடரணும், உங்களுடைய வேலை நன்றாக தொடரணும்.
ஆமாங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
தமிழ் மொழி ஈடுபாட்டோட, தமிழ் மொழி உணர்வோட நீங்கள் அது கணித ஆசிரியராக இருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்கள் என்னவா இருக்கீங்க?
கட்டுனர்.
கட்டுனர், மின்பொறியாளர்,
அமைப்பியல் மாணவர் பதி
அமைப்பியல் மாணவர். அருமை, பரவாயில்ல. எனக்கு உண்மை மகிழ்ச்சியா இருக்கே, அது மகிழ்ச்சியா இருக்கு.
முயற்சி பண்றாருங்களே, அதை என்ன சொல்றதுக்கு உண்மையில பெரிய விஷயம். ஓகே.
அதாவது ஏதோ ஒரு செய்தியை அவங்க சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது புரிந்து கொள்ள முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை வந்து பரவாயில்ல, வந்தவொடனே பார்த்துட்டார்ல அவளை.
ஆமா ஆமாங்க.
ஐயா, உங்க பேரு?
சண்முகநாதன்.
சண்முகநாதன். சண்முகநாதன் பொறியியல் கல்லூரி.
பொறியியல் கல்லூரி.
அதில் ரெண்டு சொல்லி போட்டிருக்காங்க.
ஓகே.
சண்முகநாதன் இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ பேருந்துல போட்டிருக்காங்க.
சா பக்கத்துல இருக்கிற எண் வந்து ரெண்டு சொல்லிட்டு.
ஆமா, ரெண்டு சொல்லி போட்டிருக்காங்க.
ஓகே.
அது சொல்ல நினைச்சேன். இன்னொரு விஷயம் சொல்லிடுவா, இந்த கல்லூரி வாகனம், பள்ளி வாகனம்லாம் போடுறாங்களே, தப்புங்க.
சொல்லுங்க. கல்லூரி. ஆமா. ஐயோ, என்னங்க சொல்லி போட்டீங்க?
அது அப்புறம்
கல்லூரி வாகனம், பள்ளி வாகனம்லாம் போடுறாங்களே, வாகனங்கிற சொல்லு யாருக்கு பயன்படும் அப்படின்னா அக்கிரணை உயிர்களுக்கு மட்டும் பயன்படும்.
ஆ ஆ ஆ
இப்ப முருகனுக்கு வாகனம் மயில், சிவபெருமானுக்கு வாகனம்
மயில்.
தெரியல.
நந்திகேஸ்வரர்.
காலை
காளை. ஓ ஓ
நந்திகேஸ்வரர். நந்திகேஸ்வரர்.
நந்திகேஸ்வரர் இதான் வச்சுக்கிறீங்க.
ஆ.
சிவபெருமானுக்கு வந்து நந்தி இதை சொல்றீங்க.
ஓ, வாகனம். ஓகே.
காளியம்மனுக்கு காளியாத்தாக்கு வாகனம் சிங்கம், பிள்ளையாருக்கு வாகனம் மூஞ்சூர், மூஞ்சூர்.
சிங்கம். ஆ. எலிய மூஞ்சூர். ஓகே.
யமனுக்கு வாகனம் கரெக்டாக சொல்லி.
எருமை மாடு.
அப்போ அதெல்லாம் அக்ரணி தானே.
அக்ரிணை.
அக்ரணி உயிர் மேலே ஏறிக்கிட்டு போறாரு கடவுள் பூரா.
ஆமாம்.
அப்போ அது வாகனம் தானே.
வாகனம்.
இப்போ அந்த கல்லூரி வாகனம் இருக்குல்ல, அந்த கல்லூரி பேருந்துக்குள்ள யார் இருக்கா?
ஆமாம்.
ஆடு மாடா இருக்கு.
உயர்திணை. ஆ.
பேருந்துக்குள்ள யார் இருக்கா? உயர்திணை தானே இருக்கா.
உயர்திணை தானே இருக்கு. ஆமாம் ஆமாம்.
அப்ப பள்ளி வாகனம் போடக்கூடாதுல்ல, பள்ளி பேருந்து,
ஓ,
பள்ளி பேரு
ஓகே.
கல்லூரி பேருந்து.
பேர் உந்து பிரிச்சு சொன்னா பேர் உந்து.
சரி சரி சரி.
பேர்னா ஆளுங்க ஆளுங்க.
பெரிய அளவு.
பெரிய பேர் உந்துன்னா அதுல பேரு பெரிய கூட்டல் உந்து, பெரிய கூட்டல் பெரிய உந்து, சீருந்துல சிறிய உந்து, சிற்றுந்து, காருக்கு வந்து மகிழுந்து, இதான் நம்மளா ஏற்படுத்திக்கிறது.
உந்துன்னா பெரிய கூட்டல் உந்து. ஆ. சிற்றுந்து. மகிழுந்து ஏற்படுத்துங்க. Okay
அப்ப அந்த மாதிரி பள்ளி வாகனம் போடக்கூடாது, கல்லூரி வாகனம் போடக்கூடாது.
okay okay okay
பல பள்ளிகளை அப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
okay. கல்லூரி பேருந்து.
ஆமா, அதாவது வாகனம் என்ற சொல்லானது எப்படி வரணும் என்றால் அது வந்து அக்ரி நிலைக்கு மட்டும். கழிவு நீர் வாகனம் போடுறீங்கல்ல,
கழிவு நீர் வாகனம். ஓகே.
அப்புறம் ஏன் அதுக்கு மட்டும் ஏன் வாகனம் போடுறீங்க? நீங்க கழிவு நீரை ஏற்றி சொல்லக்கூடிய ஒரு வாகனம்.
சரி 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 சரி.
வாகனங்கிற நம்ம சொல் கிடையாது, வாகனங்கிற நம்மள தமிழ் சொல் கிடையாது.
ஓகே.
வேகன்னு சொல்லி அவங்க சொன்னேன், அந்த மாதிரி வெள்ளைக்கார வேகன் அப்படின்னு சொன்னேன்.
ஓ. ஆ.
வாக அப்படிங்கிறதுல வச்சு உருவாக்கம் செய்யப்படுது.
ம்.
அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது எல்லா சொல்லும் பொருள் குறித்து வரக்கூடியவை.
ஓகே.
அதில் நம்ம ஆழ்ந்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்துக்கிட்டே போகலாம்.
ம். ம்.
வேற என்ன? அவ்வளோதானே?
சந்தேகங்களாயா? இன்னும் நிறைய சந்தேகங்கள் எப்பயாச்சும் வரும். இப்போ நான் உங்களை தொடர்பு கொண்டு கேட்டுக்கிறேன்.
ஆமாம், சரி சரி, வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாங்க.
அதிகமா இந்த இக்கு போடுறது இச்சு போடுறது இந்த அதுலதான் சந்தேகம் அதிகமா வரும்.
அது காரணம் புத்தகங்களை வாசிக்கணும்.
ம்.
ஒரு விஷயம் தெரியுமா, இக்கு ஏன் எங்கே வருது, இத்து எங்கே வருது அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லிடலாம்.
ஓ,
சொல்லுகின்ற பொழுது தானாகவே அது உள்ளே வந்துடும்.
வந்துடும் உச்சரிக்கிறது.
நாம் உச்சரிக்கிறது இல்லை, அவ்வளோதான்.
ஓகே.
பேசுறதுல பாடுறதுல. இப்போ பட்டுக்கோட்டைன்னு சொல்றீங்க, பட்டுக்கோட்டை தானாகவே அந்த இக்கு வந்துடுது.
ஆமாம்.
எழுதும் போது தப்பு விட்டுருவோம்.
ஓ.
பட்டுக்கூட்டல் கோட்டை, பட்டுக்கோட்டை. ஏன் பட்டுக்கோட்டை இங்கே எங்கே வருது? அதுக்கு ஒரு விதி வச்சிருக்காங்க.
ம். ஓ.
இட்டுங்கிறது வல்லின எழுத்து, வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் டூ.
ம். ம்.
அப்போ பன்றொடர் குட்டிகள் வரும். அப்போ பன்றொடர் குட்டிகள் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து ஒற்றெழுத்து வரும்.
தொடர். ஆ.
பட்டுக்கூட்டல் கோட்டை பட்டுக்கோட்டை, பட்டுக்கூட்டல் புழு பட்டுப்புழு, பட்டுக்கூட்டல் காகிதம் பட்டு காகிதம்.
பட்டுப்புழு. ம்.
வாழ்த்துக்களுக்கு மட்டும் வாழ்த்துகள்.
வாழ்த்துகள், வாழ்த்துக்கள் போட தேவையில்லை, வாழ்த்துகள்.
ஆ. ம். இந்த வீடியோ பார்த்தீங்கய்யா?
இது நானும் பார்த்தேன்.
ஆ, மூணு.
வாழ்த்துக்கள் அப்படின்னு சாதாரணமாக வாழ்த்துகள், அவ்வளோதான்.
வாழ்த்துக்கள். ஆனால் அது சொல்கிறப்போ அது நல்லா இருக்குங்களா இல்லை?
வாழ்த்துக்கள்ங்கிற சொன்னோம்னா அது எக்கி வலிந்து சொல்ற மாதிரி இருக்கும்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துகள் அவ்வளோதான்.
வாழ்த்துகள். இது இதுனா
வாழ்த்துக்கள்.
கல்வியே போட தேவையில்லை, இருக்கு. வாழ்த்து சொன்னாலே போதுமானது.
அப்படிங்க.
வாழ்த்து, திருமண வாழ்த்து, அவ்வளோதான். திருமண வாழ்த்துகள் போட தேவையில்லை.
ஓ, திரும்ப தேவையில்ல.
பாராட்டுக்கள் போடுவீங்களா?
பாராட்டுகள்.
பாராட்டுகள், என்னுடைய அற்புதமான பாராட்டுகள்.
ஓகே.
சீராட்டுகள்.
ஓகே.
சீராட்டுக்கள் சொல்லுவீங்களா?
இல்ல இல்ல.
அப்ப கல்
சரி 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 சரி.
அப்ப வாழ்த்துகள், பாராட்டுகள், சீராட்டுகள்.
பாராட்டுகள், அதுலதான் வாழ்த்துக்கள். ஆஹா,
மாதிரி நிறைய இருக்கியா, பேசிக்கிட்டே போகலாம்.
நைஸ்.
சரி, மதியம் சாப்பிட்டீங்களா? மணி என்ன 2:20 ஆச்சு.
இந்த போகணும்யா.
சரி, இப்போ என்ன விஷயமா வந்தீங்க?
சரிங்க. இல்லை, நான் இங்கே ஒரு ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன்.
ஆ ஆ
ரிட்டர்ன் போகிறப்ப ஐயாவை பார்த்தேன். சரி, இந்த சந்தேகம் என் மனசுக்குள்ள ரொம்ப நாளாக இருக்குங்கிறத அந்த குறள் சம்மந்த சந்தேகங்களை கேட்டேன். தெளிவுபற்றேன். நன்றி நன்றி
சரி, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி,
நன்றிங்க.
நன்றிங்க.
சந்திப்போம்.